வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பின்பு நான் புதிய வானத்தையும் கண்டேன் முந்தின வானம் முந்தின பூமியும் ஒழிந்து போயின சமுத்திரமும் இல்லாம போயிற்று யோவானாகிய நான் புதிய எரிசிலைமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தில் நின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன் அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மனவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது மேலும் பரலோகத்தில் இருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன் அது இது மனுஷர்களிடத்திலே தேவனுடைய மாசஸ்தலம் இருக்கிறது அவர்களிடத்திலே அவர் வாசமாக இருப்பார் அவர்களும் அவருடைய ஜனங்களால் இருப்பார்கள் தேவன் தாவி அவர்களோடே கூட இருந்து அவர்களுடைய இருப்பார் அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார் இனி மரணமும் இல்லை துக்கமும் இல்லை ஆளுதலும் இல்லை வருத்தமும் இல்லை முந்தினவைகள் முந்தினவைழிந்து போயின விளம்பினது சிங்காசனத்தின் மேல் விட்டிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார் பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியம் உண்மையுமானவைகள் இவைகளை எழுது என்றார் அன்றியும் அவர் என்னை நோக்கி ஆயிற்று நான் அல்பாவும் உமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீ தண்ணீர் உற்றில் இலவசமாய் கொடுப்பேன் ஜெயம் கொள்ளுகிற எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான் நான் அவன் தேவனாயிருப்பேன் அவன் என் குமாரனாயிருப்பான் வர்களும் அசுவாசிகளும் அருவெருப்பானவர்களும் கொலைபாதவரும் விபச்சாரக்காரரும் சூரியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யல் அனைவரும் இரண்டாம் அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார் பின்பு கடைசியான ஏழு வாதைகளால் நிறைந்த ஏழு கலசங்களை உடைய அந்த ஏழு தூதரில் ஒருவன் என்னிடத்தில் வந்து நீ இங்கே வா ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மனவாக்கியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எரிசிலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்தில் இருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான் அதன் பிரகாசம் மிகவும் விலை உயர்ந்த ரத்தனக்கல்லை போலவும் பழுங்கி மொழியுள்ள வஜிரக்கல்லை போலவும் இருந்தது அதற்கு பெரிதும் உயரமுமான மதிலும் கிழக்கே மூண்டு வாசல்கள் வடக்கே மூன்று வாசல்கள் தெற்கே மூன்று வாசல்கள் மேற்கே மூன்று வாசல்கள் ஆக பன்னிரண்டு வாசல்களும் இருந்தன வாசல்களின் அருகே பன்னிரண்டு தூதர்கள் இருந்தார்கள் அந்த வாசல்களின் மேல் இஸ்ரவேல் சந்ததியாராகிய பன்னிரண்டு கோத்திரத்தாருடைய நாமங்களும் எழுதப்பட்டிருந்தன நகரத்தின் மதிலுக்கு பன்னிரண்டு அஸ்திபார கற்கள் இருந்தன அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானவருடைய பனிரெண்டு அப்போஸ்தலரின் பனிரெண்டு நாமங்களும் பதிந்திருந்தன என்னுடனே பேசினவன் நகரத்தையும் அதன் வாசல்களையும் அதன் மதிலையும் வளர்க்கிறதற்கு ஒரு பொற்கோலை பிடித்திருந்தான் அந்த நகரம் சதுரமாயிருந்தது அதின் அகலமும் நீளமும் சமமாயிருந்தது அவன் அந்த கோரினால் நகரத்தை அளந்தான் அது பன்னீராயிரம் ஸ்தாதி அளவாயிருந்தது அதன் நீளமும் அகலமும் இருந்தது அவன் அதன் மதிலை அளந்தபோது அது தூதனுடைய அளவாகிய மனுஷ அளவின்படியே நூற்று நாற்பத்தி நான்கு முழமாயிருந்தது அதன் மதில் வச்சரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்தப் இருந்தது நகரத்து மதில்களின் அஸ்திவாரங்கள் சகலவித ரத்னங்களினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன முதலாம் அஸ்திபாரம் வச்சிருக்கல் இரண்டாவது இந்திர நீரம் மூன்றாவது சந்திரகாந்தம் நான்காவது மரகதம் ஐந்தாவது கோமேதகம் ஆறாவது பதும ராகம் ஏழாவது ஸ்வர்ணரத்தினம் எட்டாவது படியப்பச்சை ஒன்பதாவது புஷ்பராகம் பத்தாவது வைடூரியம் பதினோராவது சுனீரம் பனிரண்டாவது சுகந்தி இவைகளே பனிரண்டு வாசல்களும் பனிரண்டு முத்துக்களாய் இருந்தன ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தாய் இருந்தது நகரத்தின் வீதி தெளிவுள்ள பளிங்கு போல சுத்த பொன்னாய் இருந்தது அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை சர்வ உள்ள தேவனாகிய கர்த்தனும் ஆட்டுக்குட்டியானோருமே அதற்கு ஆலயம் நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சிலே நடப்பார்கள் பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள் அங்கே ராக்காலம் இல்லாதபடியால் அதன் வாசல்கள் பகலில் அடைக்கப்படுவதே இல்லை உலகத்தாருடைய கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் பிரவேசிப்பதில்லை ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்